வணக்கம் மாணவர்களே, நாம் தொடர்ந்து எண்ணும் செய்முறையும் என்ற தலைப்பில் இருக்கின்றோம். இந்த தலைப்பில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு தசம எண்ணை எப்படி கிட்டிய மதிப்புல மாத்துறது அப்படின்னு பார்க்க போறோம். சரி, இந்த தலைப்பை வந்து நம்ம ரெண்டு இடத்துக்கு கொண்டு செல்லலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தசமம்ன்ற ஒரு கணக்குக்கு போகும். இன்னொன்று என்னன்னா எண்ணும் செய்முறையின் தலைப்புல கிட்டிய மதிப்பை நம்ம முதல்ல படிக்கிறோம். அதனால தான் ஆசிரியர் ஆரம்பிக்கும் போது சொல்றேன், இது எண்ணும் செய்முறையின் தலைப்பு கீழே அறிமுகப்படுத்தப்பட்ட கிட்டிய மதிப்பு தான். அந்த கிட்டிய மதிப்பு தான் நம்ம எங்க எடுத்துட்டு போறோம்னா தசமத்துல பார்க்க போறோம். சரியா மாணவர்களே? சரி, எப்படி அதற்கு முன்னாடி மாணவர்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கிட்டிய மதிப்புல தசமத்துல எங்க ஒவ்வொரு எண்ணையும் எப்படி வாசிப்போம்ன்றத முதல்ல பார்த்துருவோம். சரி, இப்போ இந்த தசமம் இருக்கு. இந்த தசமத்துக்கு முன்னாடி உள்ள எண்ணெல்லாம் வந்து ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம் இப்படிதான் படிச்சுட்டு போவோம். தசமத்துக்கு பின்னாடி போனீங்கன்னா பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று அப்படின்னு ஒவ்வொன்றா நம்ம சொல்லிட்டு போவோம். சரியா? பத்தில் ஒன்று, நூறில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்று. சரிங்களா? இப்போ இங்க கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, கிட்டிய பத்தில் ஒன்று. இதுதான் கிட்டிய பத்தில் ஒன்று. இதை தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அப்ப கிட்டிய பத்தில் ஒன்று இந்த எண்ணை நம்ம என்ன செய்யறோம், வட்டம் போட்டு பக்கத்துல உள்ள எண்ணை பார்க்கறோம், ஏழை பார்க்கறோம். இந்த ஏழு ஐந்துக்கு மேற்பட்டு இருந்தா நம்ம என்ன செய்யணும், ஒன்று அங்க கூட்டணும். சரிங்களா? ஒன்றை கூட்டும் பொழுது என்ன ஆயிரும், சுழியம் வரும். இந்த சுழியம் இருக்கும், எட்டோட ஒன்று சேர்ந்தா ஒன்பது. சரிங்களா? இதுதான் கிட்டிய பத்தில் ஒன்று. பின்னாடி நீங்க கேட்கலாம், ஆசிரியர் சார், ஆசிரியர்கிட்ட நீங்க இதெல்லாம் சுழியமா போடலாமா? எதுவுமே வேண்டாம். என்ன கேட்டாங்களோ இதை மட்டும் எழுதிட்டு அதை விட்டுற வேண்டியதுதான். சரிங்களா? இங்க சுழியம் சேர்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல அந்த விடை உங்களுக்கு பிழையாக போகும். அதனால இங்க சுழியம் சேர்க்காதீங்க, அதுக்கு வேற காரணமா இருக்கு. சரிங்களா? அதுக்கு வந்து ஆசிரியர் உங்களுக்கு வேற இடத்துல விளக்கங்கள் தரேன். சரிங்களா? சரி, இது வந்து சுழியம் தசமம் ஒன்பது விட. சரி, இந்த கேள்விக்கு வருவோம். இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கிட்டிய நூறில் ஒன் கிட்டிய நூறில் ஒன்றில் குறிப்பிடுக. சார் இங்க கொஞ்சம் விட்டுட்டேன், ஒன்றில் அப்படின்னு போட்டுக்கங்க. சரியா? கிட்டிய நூறில் ஒன்றில் குறிப்பிடுக அப்படின்னு போட்டுக்கங்க. சரி, ஆசிரியர் வந்து என்ன போட்டிருக்குன்னா, கிட்டிய நூறில் ஒன்று அப்படின்னு சொன்னா இது பத்தில் ஒன்று. இது இது வந்து இந்த இலக்கம் கணக்குல வராது. அதாவது தசமத்துக்கு முன்னாடி உள்ளது ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம்னு போவோம். தசமத்துக்கு பின்னாடி உள்ளது என்னென்ன பார்ப்போம்னா, இங்கதான் வந்து நம்ம என்ன பார்க்கிறோம், கிட்டிய பத்தில் ஒன்று, கிட்டிய நூறில் ஒன்று, கிட்டிய ஆயிரத்தில் ஒன்று. நூறில் ஒன்று கேட்டதுனால இதுதான் நூறில் ஒன்று. வட்டம் போட்டோமா? இதுக்கு பக்கத்துல உள்ள என்ன பார்க்கணும், ஐந்துக்கு மேற்பட்டிருந்தா ஒண்ணுங்க கூட்டுறோம். சரிங்களா? கூட்டிட்ட பிறகு ஏழு தசமம் ஒன்பது நான்கோட ஒன்று கூட்டினா ஐந்து, அவ்வளவுதான். சரியா? இந்த சுழியத்தை பின்னாடி சேர்க்காதீங்க, எதுவும் செய்ய வேண்டாம். சரி, தெளிவா இருக்கணும். நீங்க சுழியத்தை சேர்த்தீங்கன்னா நீங்க பின்னத்துல எழுதும் போது அது வேறு மாதிரி எழுத வேண்டிய ஒரு சூழல் வரும், விடையே தப்பாக போகும். அதனால நீங்க இப்படியே விட்டுறணும். சரியா மாணவர்களே? இப்படிதான் நம்ம வந்து இந்த ஒரு தசம எண்ணை எப்படி கிட்டிய மதிப்புக்கு மாத்துறது பார்த்திருக்கோம். தயவு செய்து இந்த காணொலியை ஒரு முறைக்கு இரண்டு முறை நான்கு முறை அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு விஷயங்கள் புரியும். ஆகவே தொடர்ந்து பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம் மாணவர்களே.